பாண்டி அண்ணன் உடனடியாக மேடைக்கு வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆறாவது பரிசு தொகையை பேய்க்குளம் ஜெர்சி மொபைல் அண்ணன் அவர்கள் வழங்குகிறார். ரொக்க பணம் ஏழாயிரம் ரூபாயை தந்து சி கே ரேசிங் கிளப்பிற்கு மிகவும் சி கே என்று ஸ்கொயர் ரேசிங் கிளப் மிகவும் பெருமை உதவி உதவி செய்தார். ஆறாவது பரிசு கோப்பை வழங்குபவர் சிவகுமார் அண்ணன் அவர்கள், கொட்டங்காடு அண்ணன் உடனடியாக மேடைக்கு வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். சிவகுமார் அண்ணன் மேடைக்கு வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு பதிலாக நமது பாசமிகு அண்ணன் பெரிய அண்ணன் சிவலூர் ஊர் தலைவர் முருகன் அண்ணன் வழங்குவார் என வி ஸ்கொயர் ரேசிங் கிளப் அறிவித்துள்ளது. அஞ்சாவது பரிசு நாய்.
பரிசு கொடுக்கிறவர் வழங்கு, பரிசு சொல்றோம்.
பரிசு பேய்க்குளம் ஜெர்சி மொபைல் ஆறாவது பரிசை வழங்கி வி ஸ்கொயர் ரேசிங் கிளப்பை கௌரவப்படுத்தியிருக்கிறார். அண்ணனுக்கும் அவர் சார்ந்த நண்பர்களுக்கும் வி ஸ்கொயர் ரேசிங் கிளப் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த ரேசிக்கு கூட கொஞ்சம் பான்சர் கொடுத்து உதவு. ஐந்தாவது பரிசு, ஐந்தாவது பரிசு நாலாவது பரிசா? சக்தி தான் அடுத்தது. ஐந்தாவது பரிசை அணக்கரை ரேசிங் கிளப் சக்தி சக்தி இல்ல, அணக்கரை தானே ரேசிங்.
S T Lucia racing
S T Lucia S T Lucia racing club Anakkarai அவர்கள் அவர்களின் நாய் சக்தி ஐந்தாவது பரிசை தட்டி செல்கிறது. ஐந்தாவது பரிசை வழங்குபவர்கள் அசாப் கலாசி பிஏ எல்எல்பி உடன்குடி உடன்குடி அவர்கள். எட்டாவது பரிசு, அஞ்சாவது பரிசா? ஐந்தாவது பரிசு ரொக்கத்தொகை பத்தாயிரம் ரூபாய் வழங்கி கௌரவித்திருக்கிறார். அவர்களை Caesar V square racing club சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பரிசு கோப்பை வழங்குபவர்கள் ரமேஷ் ரமேஷ் சிவலூர் அண்ணன் ரமேஷ் அவர்கள் உடனடியாக மேடைக்கு வந்து மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கோப்பை வழங்குபவர்கள் ரமேஷ் ரமேஷ். நான்காவது ரே- நான்காவது நான்காவது பரிசை தட்டிச் செல்வது ஹைடன் ரேசிங் கிளப் இல்ல குயின் நமது செல்வராஜ் அண்ணன் மகன் ஹைடன் அவங்க பையன் தானே?
அப்படியே முன்னாடி கொண்டாங்க.
அவர்கள் பையன் சென்றவர்கள் இறந்து விட்டார். அவர்கள் நினைவாக இந்த ஹைடன் ரேசிங் கிளப்பை கவி நம்ம கதிர் அவர்கள் ஹைடன் ரேசிங் கிளப் என்று அறிவித்தார். அதற்கு முன்பு C K P Panthar club, Max Panthar club என்று இருந்தது. ஹைடன் ரேசிங் கிளப் அறிவித்தார். ஆனால் இந்த ஹைடன் ரேசிங் கிளப் சரியான பெயருக்கு தான் இப்பொழுது வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஹைடன் ரேசிங் கிளப் பெயரை வைத்து வைத்தார்களோ அன்று முதல் இது கிளப் வெற்றி நிலையை நோக்கி, இமயம் நோக்கி பறந்து கொண்டிருக்கிறது.
தம்பி அடுத்தது அடுத்தது
நான்காவது பரிசை நான்காவது பரிசை வழங்குபவர்கள் முருங்கை மகாராஜா அண்ணன் இருபதாயிரம் ரொக்கப்பணம் இருபதாயிரம் ரூபாய் தந்து விஸ்கை ரேசிங் கிளப் தந்தமைக்கு விஸ்கை ரேசிங் கிளப் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கோப்பை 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 கோப்பையை நான்காவது பரிசுக்கான கோப்பையை கற்குவேல் வெள்ளக்கோயில் அவர்கள் தந்து விஸ்கோய் ரேசிங் கிளப்புக்கு பெரும் உதவி செய்திருக்கிறார். அவர்களுக்கும் விஸ்கோய் ரேசிங் கிளப் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். முருங்கை மகாராஜா அண்ணன் உடனடியாக மேடைக்கு வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏடா, அப்புறம் கற்கள் கப்பா இதா பணமா? பணம் கொடுக்கறது யாரு?
மகாராஜனே, மகாராஜன் யாருக்கு ஆனந்தம் மகாராஜனே மகாராஜனை வெளியே ஒரு வேலை நிமிஷம் சென்றுவிட்டதால் ராம்குமார் அவர்களும் நமது
முருகண்ணன் முருகண்ணன்
ஆனந்தண்ணன், முருகண்ணன், இன்னொரு ஆள் அவர் மூவர் இணைந்து இந்த பரிசை வழங்குகிறார்கள். நான்காவது பரிசு இது. நான்காவது பரிசை தட்டிச் செல்லும் நாய் ஹைடன் ரேசிங் கிளப். எந்த நாய் பேர்?
மெதுவா அடிங்க தலைவரா.
ஹைடன் ரேசிங் கிளப். ஹைடன் ரேசிங் கிளப் நாய் பேர் பேரு கில்லர் குயின். கில்லர் குயின் நான்காவது பரிசை தட்டிச் செல்லும் ஹைடன் ரேசிங் கிளப் கில்லர் குயின். இந்த நாயெல்லாம் நம்ம ஊர்ல பிறந்து வளர்ந்த நாயப்பா. பெரிய நாயை வாங்கிட்டு வரல, நம்ம ஊர்ல குட்டியா பிறந்து தயார் பண்ணி கடும் முயற்சி மொத்தம் பெரிய பெரிய நாய்களோட ஓடி வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு இந்த பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறோம் ஈஸ்கோ ரேசிங் கிளப் சார்பாக. மூன்றாவது பரிசு Cobra Queen, Cobra Queen Cobra racing club மூன்றாவது பரிசை தட்டிச் செல்கிறது. பரிசு தொகையை வழங்குபவர்கள் ரஞ்சித் முத்துராஜ், ரஞ்சித் வேதமுத்து, ஸ்டான்லின் கணேஷ் முத்துராமலிங்கம். ரொக்கத்தாய்.
கீழ இருந்து பிடிங்க, கீழ இருந்து பிடிங்க தலைவா, கீழ இருந்து பிடிச்சு கொண்டாங்க.